மேஷம் ராசி மேஷம் லக்னக்காரர்களான உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் 2024 டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு மிகவும் பலமாக என்னென்ன நிகழ்வுகள் அமைகின்றன, நவக்கிரகங்களின் தாக்கங்களாலும் மாறுதல்களாலும் ஏற்படக்கூடிய மாறுதல்களும் அதிர்ஷ்டங்களும் என்னென்ன என்று பார்ப்போம். இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உருவாகிறது. இந்த வாரத்தில் 2025 ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் பலமாக ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் நுழைகிறார். புத்தாண்டின் துவக்கத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சாதகமான நிலையில் பயணிக்கப் போகின்றன. இந்த வாரத்தில் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியிலிருந்து மிகவும் பலமாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகரான செவ்வாய் பகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய கல்விக்கு அதிபதியாகவும் புத்திக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறார். 1ஆம் தேதி ஜனவரி மாதம் துவங்கும்போது மிகவும் பலமாக புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பது என்பது மிகச்சிறந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த வாரத்தில் பல்வேறு விதங்களான மாறுதல்களை வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை எளிதாக நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் ஏற்படுகிறது. இந்த டிசம்பர் மாதத்தில் 30ஆம் தேதி அன்று அமாவாசை தினமானது நிகழ்கிறது. அமாவாசை தினத்திற்கு பிறகு சந்திர பகவான் மிகவும் பலமாக வளர்பிறை சந்திரனாக பயணிக்க இருக்கிறார். இந்த வாரத்தில் மனோகாரகன் உடல்காரகன் என்று கருதக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் 11ஆம் இடமான லாபஸ்தானம் 12ஆம் இடமான விரயஸ்தானம் போன்ற இடங்களில் பயணிக்க இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மிகவும் பலமாக சனி பகவானும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை என்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சேர்க்கையாக கருதப்படுகிறது. சனியும் சுக்கிரனும் சேர்க்கை பெறும்போது உங்களுக்கு செல்வச்செழிப்புகளும் வருமானங்களும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக திகழ்கிறது. குறிப்பாக சுக்கிர பகவானும் சனி பகவானும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெறுவது என்பது மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அருமையான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த நேரமாக அமைகிறது என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இல்லை. எனவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் அதிரடியான முன்னேற்றங்களும் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இனிதாக நிறைந்து இந்த நேரத்தில் கண்டிப்பாக உருவாகிறது. எனவே இந்த வாரத்தில் நல்ல தகவல்களுடன் நல்ல காலத்திற்கான அறிகுறிகள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது.
இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருந்த வீண்பழிகளை அவமானங்களை அடுக்கடுக்காக சந்தித்துக் கொண்டிருந்த நிலை மாறி கண்டிப்பாக நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் என அனைத்தும் உயர்வதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன. எனவே இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகள் உங்களுக்கு திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சற்று அலைச்சல்கள் அதிகரித்தாலும் கூட அவற்றைவிட அதிக அளவிலான அனுகூலங்களும் ஆதாயங்களும் இந்த நேரத்தில் முழுமையாக கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. மேலும் பல கிரகங்களுடைய சஞ்சார அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க முடியாது என்று கருதக்கூடிய விதத்தில் மிகவும் பலமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான ரிஷபம் ராசியில் சுக்கிரபகவானின் ஆட்சி வீடான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சுக்கிரன் மற்றும் சனி ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் ராகு பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஞானகாரகரான கேது ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆறில் அபாரமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமாக கேது பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நீச்சமும் வக்ரமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராஜகிரகமாகவும் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக உங்களுக்கு அலைச்சல்களும் சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் பல்வேறு விதங்களான காரியங்களை செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடலில் பிரச்சனைகள் குறைந்து மறைந்து உடல்நல ஆரோக்கியம் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்திலிருக்கும். இவற்றிற்கு எல்லாம் மேலாக உங்களுக்கு தேவையான பணவரவுகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும் என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த மாதிரியாக நவகிரகங்களின் அமைப்புகளும் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றபோது உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் 2025 புத்தாண்டு ஆரம்பிக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவில் உங்களுடைய குடும்பத்திற்கான வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாக திருப்திகரமாக அமைவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்தவிதமான காரியதடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் எளிதில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக உறுதியாக உருவாகிறது.
இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவான் ஆட்சிபலம் பெற்றும் அவரோடு சுக்கிர பகவான் சேர்க்கை பெற்றும் லாபஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். எனவே உத்தியோகம் ரீதியாக நல்லபல உயர்வுகள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஊதிய உயர்வுகள் பதவி உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணங்களில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக நீங்கள் விரும்பக்கூடிய வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பல்வேறு விதங்களான இடம் மாறுதல் உள்ளிட்ட நல்லபல மாறுதல்களை நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி பகவானோடு பலமாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட புகழின் உச்சத்தை அடையக்கூடிய விதத்தில் கலைத்துறையில் நல்லபல வரவேற்புகளும் புகழ் பெயர் கௌரவம் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான புதிய தயாரிப்புகள் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உங்களுக்கு வாரி வழங்குகிறது. இதுவரையில் தடைபட்டுக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்த திரைத்துறை சார்ந்த விஷயங்களில் புத்துயிர் பெறக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் மேஷம் ராசிக்காரர்களாகிய கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் எதிர்கால முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு தற்போது மேற்கொள்ளக்கூடிய அதிரடியான திட்டங்கள் செயல்பாடுகள் முடிவுகள் உங்களுடைய வளர்ச்சிகளுக்கு பக்க பலமாக அமையும். உற்பத்தி ரீதியான விஷயங்களில் நீங்கள் திட்டமிட்டுக் கொண்டிருப்பதை விட துல்லியமாக நுணுக்கமாக செம்மையாக செயல்படுவதற்கான பிரம்மாண்டமான ஆற்றல் கிடைக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி உற்பத்தி ரீதியான விஷயங்கள் மிகச்சிறப்பாக அமையும். புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பாக உங்களுக்கு நடந்தேறுவதற்கான அருமையான காலகட்டமாக இந்த தருணம் கருதப்படுகிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநில மத்திய அரசின் சலுகைகள் தடை தாமதங்கள் இல்லாமல் உங்களை வந்து சேரும். அரசியல் சார்ந்த விஷயங்களில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகள் இந்த நேரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் முழுவதுமாக நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குகிறது. உங்கள் மீது உருவான அதிருப்தியான நிலை மாறுகிறது. முன்னேற்றத்திற்கான பல்வேறு விதங்களான வழிகள் உங்களுடைய வாழ்க்கையில் எளிதாக வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. விவசாயம் ரீதியான விஷயங்களில் சற்று கடினமாக பாடுபட வேண்டிய உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் உள்ளது என்பதை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகரான செவ்வாய் பகவான் நீச்சமும் வக்கிரமும் பெற்றிருப்பதால் எடுத்துக்காட்டுகிறார். எனவே விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் முழுவதுமாக மறையும்.
நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல சுபவிசேஷ நிகழ்வுகளுக்கான சாத்தியக்கூறுகள் பலமாக கிடைக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான சந்தர்ப்பமாகவும் அமைகிறது. மேஷம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் உடல்நலமும் மனநலமும் திருப்திகரமாக இருக்கும் என்பதால் படிப்பில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உற்சாகத்துடன் கல்வியில் முழுகவனத்தையும் செலுத்துவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. மேலும் விளையாட்டு போன்ற பல்வேறு விதங்களான புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்களும் கற்றுக்கொள்வதற்கான திறமைகளை வளர்த்துக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. இந்த வார காலகட்டத்தை மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு அருகிலிருக்கக்கூடிய முருகர் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் முழுவதுமாக நீங்கி நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்குமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.